வணக்கம். தமிழும் திராவிடத்தில் மீண்டும் உங்களை வரவேற்பதில் பேருவகை கொள்கின்றேன். நாம் கடையேழு வள்ளல்களை குறித்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று நாம் பார்க்க போகின்ற கடையேழு வள்ளல் சிறுபாணாற்றுப்படையில் நல்லூர் நத்தத்தனாரால் ஐந்தாவது கடையேழு வள்ளலாக கூறப்படுகின்ற அதிகமான். அதியமான் மற்ற கடையேழு வள்ளல்கள் போல் ஒரு சிறிய வேளிர் அரசன் என்று நாம் கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த கடையேழு வள்ளல்கள் ஒருவனாக கூறப்படுகின்ற அதியமான் என்பவன் அதியமான் நெடுமானஞ்சி என்பது அவனுடைய பெயர். அதியமான் என்பது அவனுடைய குலம். இந்த அதியமான் அரச மரபினர் ஒரு காலத்தில், அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மௌரியர்கள் ஆட்சி புரிந்த காலத்தில் மௌரியர்கள் அன்றிருந்த உலகத்தின் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது இந்தியா முழுமையும் பாகிஸ்தான் முழுமையும் ஆப்கானிஸ்தான் வரை அவர்களுடைய ராஜ்யம் பரம்பி இருந்தது. அவர்கள் தமிழகத்தை கைப்பற்ற முனைந்தனர். மிகப்பெரிய படையுடன் தமிழகத்தை எதிர்த்து போரிட அவர்கள் வந்தனர். அப்பொழுது தமிழ் அரசர்களாகிய மூவேந்தர்களும் இந்த அதியமான் வம்சத்தினரும் தோளோடு தோள் சேர்ந்து தமிழ் கான்ஃபெடரேஷன் என்று கூறுகின்ற தமிழ் அரசர்களின் கூட்டமைப்பு அமைத்து முதல் முறையாக மௌரியர்களை புறங்கொள்ளச் செய்து தோற்கடித்து அனுப்பினர். இந்த கூட்டமைப்புக்கு ஏறக்குறைய நூறு ஆண்டுகள் நீடித்தது என்று கூறுகின்றனர். இதன் மூலம் நாம் உணர்வது என்னென்றால் மூவேந்தர்களுக்கு இணையான பேரரசர்களாக இந்த மரபினராக இந்த அதியமான் மரபினர் இருந்திருக்கின்றனர் என்பதை நாம் உணர முடிகின்றது. இந்த அதியமான் வம்சத்தில் மிகச்சிறந்த மிக ஃபேமஸ் என்று கூறுவார்கள் அல்லவா, மிக புகழ்வாய்ந்த ஒரு அரசனாக இருந்தவன் தான் அதியமான் நெடுமானஞ்சி. இந்த அதியமான் நெடுமானஞ்சி என்பவன் தான் இந்த கடையேழு வள்ளல்களின் வரிசையில் பெயர் பெற்றிருப்பவன். இந்த அதியமான் நெடுமானஞ்சி என்பவன் தகலூர் என்ற ஊரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தவன். நாம் மேலே கூறியது போல மூவேந்தர்களுக்கு இணையான ஒரு செல்வாக்குடைய அரசனாக அவன் இருந்திருக்கின்றான். இதை நாம் எவ்வாறு அறிவோம் என்றால், அசோகர் தன்னுடைய தென்னிலையாக குறிப்பிடும் போது சத்தபுத்தோ, அதாவது சத்தியபுத்ரா என்று கூறுகின்றது இந்த அதியமான் மரபினரைத்தான். அத்துணை வலிமை வாய்ந்த ஒரு மரபினராக இந்த அதியமான் இருந்திருக்கின்றன. இந்த அதியமான் ஔவையாருடன் நெருங்கிய நட்புடன் பழகி இருந்திருக்கின்றான். ஔவையாரும் அவனை தன்னுடைய மகனைப் போல தன் நண்பனைப் போலவே கருதி இருக்கின்றார். ஔவையார் கூறுகின்ற ஒவ்வொரு அறம் வாய்ந்த அறிவுரைகளும் ஏற்று சிறமேற்கொண்டு அவன் செய்திருக்கின்றான். ஔவையாரும் அவனை நல்வழியில் ஆட்சி செய்ய உதவி புரிந்திருக்கின்றார். இந்த அதியமான் நெடுமானஞ்சிக்கு ஒரு காலத்தில் ஒரு மரத்தில் விளைகின்ற ஒரே ஒரு நெல்லிக்கனி, அதாவது இரவா வரம் பெற்ற நெல்லிக்கனி என்று கூறுவர். அதை உண்பவர் சாகா வரம் பெற்றவர், அப்படின்னா நெடுநாள் வாழக்கூடிய வரம் பெற்றவர் என்ற அந்த நெல்லிக்கனி அதியமான் கையில் கிடைக்கின்றது. அரசன் என்ற முறையில் அது அவன் கையில் கிடைக்கின்றது. நாம இருந்தால் என்ன செய்திருப்போம்? நாம் அதை உண்டிருப்போம், அல்லது நம் உறவினர்களுக்கு நமது பிள்ளைகளுக்கு கொடுத்திருப்போம். ஆனால் அதியமான் நெடுமானஞ்சியை பாருங்கள், அறமும் தமிழும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று அந்த நெல்லிக்கனியை அவன் தான் உண்ணாமல் தன்னுடைய மனைவியோ பிள்ளைகளுக்கோ கொடுக்காமல் ஔவையாருக்கு கொடுத்தான் என்பதுதான் நம்முடைய இலக்கியம் மூலமாக உணரக்கூடிய ஒரு விஷயம்.
இந்த செயலால் அவன் கடையேழு வள்ளலில் ஒருவனாக பாராட்டப்படுகின்றான். இந்த அதியமான் நெடுமானஞ்சி என்பவன் சேர சோழ பாண்டியர்களுக்கு இணையான ஒரு அரசாங்கத்தையும் ஒரு நிலப்பரப்பையும் ஆட்சி செய்தான் என்பதை நாம் முன்னே முன்பே கூறினோம். இதனால் இந்த அதியமான் நெடுமானஞ்சியை எப்படியாவது தோற்கடித்து தன்னுடைய அரசாங்கத்தை, தன்னுடைய நிலப்பரப்பை, தன்னுடைய எல்லையை விரிவுபடுத்த வேண்டும் என்று திருமுடிக்காரி அதியமானை எதிர்த்து போரிட்டான். ஆனால் அந்த போரில் அதியமானிடம் தோல்வியுற்று திருமுடிக்காரி திருப்பி திருக்கோ தன்னுடைய ஊரான திருக்கோயிலூருக்கே செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இதனால் அதியமானுக்கும் திருமுடிக்காரிக்கும் பகை மூண்டது. தன்னுடைய எப்படியும் பகை வெல்ல வேண்டும் என்று திருமுடிக்காரி சூளுரைத்துக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் சேர மன்னனான பாலை பாடிய பெருஞ்சேரல் இரும்பொறை என்பவன் திருமுடிக்காரிடம் வந்து, நீ எனக்காக கொல்லிமலையை கைப்பற்றி கொடுப்பாயா என்று கேட்டான். அந்த சமயத்தில் கொல்லிமலையை வல்வில் ஓரி ஆண்டு கொண்டிருந்தான். இந்த வல்வில் ஓரியும் கடையேழு வள்ளலில் ஒருவன். அப்பொழுது திருமுடிக்காரி என்ன கூறுகிறான் என்றால், சேரனம், நான் வல்வில் ஓரியை தோற்கடித்து கொல்லிமலையை கைப்பற்றுகிறேன், அதற்கு பதிலாக நீர் எனக்கு என்னை தோற்கடித்த அதியமானுடைய தகடூரின் மீது படையெடுத்து அதியமானை தோற்கடிக்க வேண்டும் என்று கூறுகின்றான். அதற்கு சேரனும் ஒப்புக்கொள்கின்றான். திருமுடிக்காரி வல்வில் ஓரியை கொன்று அவன் தேசமாகிய கொல்லிமலையை கைப்பற்றிக் கொள்கிறான். அதற்கு பிரதிபலனாக பாடு பாலை பாடிய பெருஞ்சேரல் இரும்பொறையும் அதியமானை தோற்கடித்து தகடூரை கைப்பற்றி விடுகின்றான். இதுவே அதியமான் நெடுமானஞ்சியின் வரலாறு. இந்த அதியமான் நெடுமானஞ்சி தன்னை சார்ந்து வாழ்ந்தவர்களை, தன்னை நாடி வந்த புலவர்களையும் பாணர்களையும் ஆதரித்து பரிசிலை நல்கி அறம் தவறாத ஒரு ஆட்சியை வழங்கினான் என்பது நம் இலக்கியங்கள் மூலம் உணர்கின்றோம். அது மட்டுமின்றி சேர சோழ பாண்டியர்களுக்கு இணையான ஒரு எல்லைப்பரப்பையும் நிலப்பரப்பையும் இவனும் இவனுடைய மூதாதையர்களையும் ஆண்டனர் என்பதை அசோகருடைய கல்வெட்டின் மூலமாகவும் அந்த காலத்தில் மௌரியர்களை எதிர்த்து தமிழக அரசர்கள் அமைத்த கூட்டமைப்பில் நான்கு அரசர்களும் ஒருவனாக இருந்ததன் மூலமாகவும் நாம் அறிகின்றோம். இதுவே அதியமான் நெடுமானஞ்சியின் கொடை வரலாறு, அவனுடைய வீர வரலாறு. மீண்டும் ஒரு பதிவில் அடுத்து வேறொரு கடையில் வள்ளலை குறித்து பேசும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.